நம்மளோட சேனலில் இந்த வாரத்துலேருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான டிஷ்ஷஸ்ங்கிற சீரீஸ் போய்கிட்டு அந்த வகையில் இன்றைக்கி தேர்ஸ்டேக்கான சீரீஸ் என்ன அப்படின்னா இனோவேட்டிவ் டிஷ்ஷஸ். அதில் வந்து நம்ம மசாலா சப்பாத்தி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு குக்கரில் ஒரு 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதோட ஒரு 2 உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா அவிச்சு கொஞ்சமாக உப்பு போட்டு வச்சுக்கோங்க. நல்லா வந்து நமக்கு கூழ் மாதிரி ஆக்கிடணும். அதாவது நம்ம வந்து சப்பாத்தி மாவோட பிசையும் போது அது தனித்தனியாக திட்டு திட்டாக தெரியக்கூடாது. நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா அந்த பருப்பு மசாலாவை இதில் அப்படியே வந்து ஊற்றிக்க வேண்டியதான். கடைசியாக வந்து கொஞ்சமாக அந்த கழுவி அந்த தண்ணியையும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட வேண்டியதான். மிக்ஸ் பண்ணி நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி பண்ணிடுவோமோ அதை மாதிரியே பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து பால் போட்டுடலாம். நார்மலாக சப்பாத்தி மாவுக்கு வந்து நம்ம குட்டி குட்டி பாலாக போடுவோம் இல்லையா, அதை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பெரிய சைஸ் பாலாக போடுங்க. இந்த சைஸ் தான் நான் வந்து சப்பாத்தி மாவுக்கு போடுவோம். ஆனால் இந்த மசாலா சப்பாத்திக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் குண்டு குண்டாக மாவு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து மடித்து போட்டு தேய்க்கிறதுனால லேயர் லேயராக கிடைக்கும். அந்த மாதிரி செய்ய போகிறோம். இப்போ நார்மலாக சப்பாத்தி தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு மேலே தூவிட்டு சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இதோட போதும் அப்படின்னா கூட அப்படியே சப்பாத்தி வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாம். இல்லை கொஞ்சம் நம்ம வந்து வித்தியாசமாக போடணும் அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் மேலே ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதை அப்படியே நான் வந்து நாலாக மடித்து வைக்க போகிறேன். அதாவது மேலே உள்ளது கீழே உள்ளது எல்லாத்தையுமே ஒன்றுக்கு மேலே ஒன்று தூக்கி போட்டு மடித்து எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துட்டு மறுபடியும் அதையும் வந்து நம்ம சப்பாத்திக்கு தேய்ச்ச மாதிரி தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து உள்ளே நல்லா லேயராக சூப்பராக கிடைக்கும். இந்த சப்பாத்திக்கு நம்ம சைட் டிஷ்னு எதுவுமே பெருசாக செஞ்சு கொடுக்க வேண்டியதில்லை. இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய்யை ஆட் பண்ணிவிட்டு சுட சுட இருக்கும்போதே நெய் போட்டு கொடுத்துருந்தீங்கன்னா குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுமே வந்து வெறும் சப்பாத்தியே சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கும் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அண்ட் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கூடவே இந்த பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களை வந்து சேரும். அதோட நம்மளோட சேனலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிஷ்ஷஸ்ங்கிற சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா எங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக செய்கிறோம். அண்ட் ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அண்ட் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.